தெரு தெருவாக விலைகள் கூறினான்.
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 நான் வாரேன், நான் வாரேன்.
நான் வாரேன், நான் வாரேன்.
தெரிந்த நாட்டினில் அறிந்து கொள்பவர்,
தெரிந்த நாட்டினில் அறிந்து கொள்பவர்,
தெரிந்த நாட்டினில் அறிந்து கொள்பவர்
தெரிந்த நாட்டினில் அறிந்து கொள்ளுபவர்
யாரும் இல்லையோ, யாரும் இல்லையோ. ஓ
யாரும் இல்லையோ, யாரும் இல்லையோ.
திருச்செங்கு மைந்தன் செல்வன் ஹரிச்சந்திரன்,
திருச்செங்கு மைந்தன் செல்வன் ஹரிச்சந்திரன்,
வேலைகள் எதுவும் தெரிய வராது.
வேலைகள் எதுவும் தெரிய வராது.
தாய்மார்களே, தாய்மார்களே,
தாய்மார்களே, தாய்மார்களே,
ஏடா வித்துட்டியோ? வித்துட்டியா?
சுவாமி, தெரு தெருவாக என்னை கிரயம் செய்த காசி மாநகரம் என்பது நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு வீதி என்பார்கள் அல்லவா?
ஓஹோ,
ஒவ்வொரு வீதியாக சென்று வருகின்றேன். யாரும் என்னை விலை கொடுத்து
இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா இந்த காசில இல்ல, நீ எங்க போனாலும் ஒருத்தரும் வாங்க மாட்டான். இந்த பாப்பானை எப்படியாச்சும் ஏமாத்திடலாங்கிற எண்ணத்திலே நடந்துட்டு இருக்க. போய் நான் திருச்சங்கு மக ஹரிச்சந்திரன் வேலை எதுவும் தெரியாதுன்னா எவன்டா வாங்குவான் அவனை?
என்னுடைய பெயர் நாமத்தையும் ஊரையும் சொல்லி என்னை விலை கூறினேன் சுவாமி, வேறு ஒன்றும் இல்லை.
அதெல்லாம் இப்ப சொல்லக்கூடாது. என்கிட்ட படத்தை வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் நீ யாருன்னு கேட்டானா அவன்கிட்ட நீ பேசின்ற அதை பத்தி எனக்கு அதுக்குள்ள நான் போயிடுவேன். இப்பயே போய் நான் தான் தேசத்தாண்ட ஹரிச்சந்திரன், எனக்கு வேலை தெரியாதுன்னா எவன் கேட்பான் அவனை? எவனா கேட்பான்? அடுத்த வீதியில போய் நல்லா வேலையெல்லாம் செய்வேன்னு வாங்கி இன்னொரு வீதியில துண்டு போ, அடுத்த வீதிக்கு போ.
கையை மறைக்க, அப்படியே அப்படியே
செல்கின்றேன் சுவாமி.
கேமரா கை மறைக்க கூடாது, தூக்கி போடு.
அந்த பச்சை பிள்ளைக்குள்ள புத்தி எனக்குண்டு,
பச்சை புள்ளைக்குள்ள புத்தி எனக்குண்டு,
வீட்டுக்கு பூட்டாக காத்து கொண்டிருப்பேன்.
வீட்டுக்கு பூட்டாக காத்து இருப்பேன் நான்.
வேலைகள் எதுவும் தெரிய வராது.
வேலைகள் எதுவும் தெரிய வராது.
நன்னா இருக்கிறா நீ விலை கூறுறது. பச்சை புள்ள என்ன செய்யும்? வீட்டு வாசல்ல மண்ணை குமிச்சு வச்சு அதுல சிறுநீரை கழிச்சு விட்டு அதை கொழுக்கட்டை பிடிச்சி வச்சுட்டு சாமின்னு வச்சு விளையாண்டு இருக்கோம். அப்படி செய்ய போறானே? ஏண்டா பல லட்ச ரூபா போட்டு வீடு கட்டுறவன் ஒரு நூறு ரூபாய்க்கு பூட்டு வாங்கி போட மாட்டான்? பூட்டாடியை காத்துக்கிட்டு இருக்க போறிய?
சுவாமி, பச்சை பிள்ளைக்குள்ள புத்தி எனக்கு உண்டு என்றால் பச்சை பிள்ளை என்பது கள்ளம் கபடம் அல்லாத குழந்தைகளாக இருக்கும்.
ஓஹோ,
அப்படி ஒரு எண்ணத்திலே கூறினேன். வீட்டுக்கு பூட்டாக காத்துக் கொண்டிருப்பேன் என்று சொன்னது, ஒரு வீட்டுக்கு பூட்டு எவ்வளவு அவசியமோ அது போன்று உண்மைத்தன்மையாக இருப்பேன் என்று அந்த அர்த்தத்திலே சொன்னேன் சுவாமி.
அப்படி சொன்னியா?
வேற ஒன்றும் இல்லை.
அப்பயும் யாரும் கேட்கலையே.
யாரும் செல்கின்றேன் சுவாமி.
அடுத்த வீதிக்கு போ, அடுத்த வீதிக்கு போ.
காசிமா நகரத்தினுடைய நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழாவது வீதி என்பது தாசிகள் வாழக்கூடிய வீதி என்பார்கள். அங்கே சென்று என்னுடைய சரீரத்தை விலை கூறி வருகின்றேன். எம்பெருமானே, தாசிகளானாலும் தான் விலையாகுவேன்,
தாசிகள் ஆகினும் தான் பிள்ளை ஆகுவேன்.
அந்த தாசிக்கு தாசன வேலைகள் யாவையும்,
தாசிக்கு தாசனாய் வேலைகள் யாவையும்,
தாசிக்கு தாசன வேலைகள் யாவையும்,
தாசிக்கு தாசனாய் வேலைகள் யாவையும்
நான் செய்குவேன், நான் செய்குவேன்.
செய்குவேன், நான் செய்வேன்.
இன்னும் அயோத்தி ஆண்ட மமதை உனக்கு இன்னும் போகல. இந்த நிலைமைக்கு வந்த பிறகு இன்னமும் தாசி கேக்குதா?
சுவாமி,
ஏய், தாசி இன்னும் கேக்குதா?
தாசிகளிடத்தில் சென்று நான் உங்களுக்கு மகனாக பணிவிடை செய்வேன், என்னை பதினாயிரம் பொன் கொடுத்து பெற்றுக் கொடுங்கள் என்றேன். அவர்களும் என்னை வாங்குவதற்கு முன்வரவில்லை சுவாமி. நான் என்ன செய்வது?
அப்படி சொன்னியா? என் காதுல தாசியா இருந்தாலும் வாங்க போகணும் கூட்டம் மாதிரி காதுல விழுந்துட்டுது.
உள்ளு உள்ளும் நல்லது உள்ளது உங்க காதுல.
இங்க பாரு, நாற்பத்தி ஏழு வீதி யாரும் கேட்கலையா?
உண்மைதான் சுவாமி.
ஒரு வீதி அப்படியே விட்டுட்டு வரியே ஏன்? டேய், காசி ஈசானி மூலையில பணம் படைத்த பஞ்சவர்கள் வாழக்கூடிய வீதி இருக்குடா. அங்க பணம் படைச்சவெல்லாம் இருக்கா. ஆனா அவ செய்யற தொழில் தான் சரியா இருக்காத தவிர பணம் நிறைய வச்சிருக்கா. ஓகே சார், எந்த வீடெல்லாம் சம்மந்தம் தானே?
யாராக இருந்தாலும் எனக்கு சம்மதம் தான் சுவாமி.
யாரா இருந்தாலும் சம்மந்தம் தானே?
உண்மைதான்.
அந்த பஞ்சமர்கள் வீதியில போய் விலை கூறிண்டு வா. ஆனா நான் அங்க வரமாட்டேன், அது தீண்டத்தகாத வீதி. நான் ஆலமரத்துக்கிட்டே உட்கார்ந்துருப்பேன். பணத்தை மட்டும் மூட்டையா கட்டி எடுத்துட்டு வா.
ஆ இப்ப அங்க நெ நெல் அந்த மத்தியில நெல் நடக்குது, பணம் வேணாம் அப்படியே.
அதுல ஜலத்தை சுத்தி தெளிச்சிருவேன். அது அப்படியே ஜலத்தை தெளிச்சுட்டு தான் இருப்பேன்.
ஆ எடுப்பேன்.
அப்படியே சென்று வருகின்றேன்.
பஞ்சமர்கள் வீதியில போய் விலை கூறிண்டு வா.
இதோ வருகின்றேன் சுவாமி.
ஒருவேளை யாராவது கேட்டாலும் கேட்பா.
ஐயா பஞ்சமராவினும் பணம் படைத்தவர்,
ஐயா பஞ்சமர் ஆகிலும் பணம் படைத்தவர், பஞ்சமர் ஆகிலும் பணம் படைத்தவர், பஞ்சமர் ஆகிலும் பணம் படைத்தவர்.
பஞ்சமராவினும் பணம் படைத்தவர், ஐயா பஞ்சமராவினும் பணம் படைத்தவர், இல்லையோ அந்த பாக்கியவானுக்கு ஆக்கின வேலைகள் செய்குவேன்.
ஐயா ஐயோ இல்லையோ அக்கியமாக்கிற நாட்டிய வேலை செய்வேன்.
நான் செய்குவேன், நான் செய்குவேன்.
செய்வேன், நான் செய்வேன்.
Hello hello.